அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம Andaal Thiruppavai 30 பாசுரமும் பதிவில் நான் வாசித்திருக்கேன். அதாவது அரைய சேவைன்னா கோரஸாக சொல்லுவாங்க, பாடுறது வேறு வாசித்தல் வேறு. அதனால் நான் வாசித்து இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். இது இன்னும் ரொம்ப சிறப்பு என்னன்னு சொன்னால், ஆண்டாள் திருக்கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் ஃபுல்லாக நான் காட்டியிருக்கேன். ஆண்டாள் பிறந்த இடம், ஆண்டாள் வளர்ந்த இடம் எல்லாமே இந்த கோயிலில் பாட்டோடு வரும். கண்டிப்பாக பாருங்கள். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடியே நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மயம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறைதருவான் பாரோர் புகழ் படிந்தேலோ ரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்குச் செய்யுங் கிருசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத் துயில்கின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் திருக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருசெந்நெல்லோடு கயல் உகளப் பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம்நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரெம்பாவாய். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகுர்ந்து கொடார்ந்தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல்விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாம் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கப் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய். புள்ளும் சிலம்பின்காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சறவும் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்பும் கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியார் மத்தினால் ஓசைப்படுத்த தைரறவும் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திறவேலோ ரெம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பறந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரைப் போகாமல் காத்து உனைக் கூவான் வந்து நின்றோம் கோது குலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாதென்று ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூமம்கமிழ் துயிலணைமேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப் பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மானை மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனானால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றே உனக்குப் பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோ ரெம்பாவாய். கற்றுக் கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திகழழியச் சென்று செருசெய்யும் குற்றமென் றில்லாத கோவர்த்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமயிலே போதாராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்துநின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்லப் பெண்டாட்டி நீ எற்றுக் குறங்கும் பொருளேலோ ரெம்பாவாய். கனைத்திலங்கக் கற்றெருமைக் கன்றுக்கிரங்கி நினைத்த முலைவழியே நின்று பால்சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலைவீழ் நின் வாசல் கடைபற்றிச் சினத்தினால் தென்னிலங்கைக் கோமானைச் செற்ற மனத்துக் கினியானைப் பாடவும் நீ வாய்திறவாய் இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோ ரெம்பாவாய். கிள்ளிக் களைத்தானைக் கீர்த்திமை பாடிப்போய்ப் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய்நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்துக் கலந்தேலோ ரெம்பாவாய். உங்கள் புழக்கடைத் தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய்நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னும் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையதாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானைப் பாடேலோ ரெம்பாவாய்.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென் றழையேன்மின் நங்கைமீர் போதற்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரே போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் ஆயர் சிறுமியர் ரோமுக்கும் அரைபறை மாயன் மணிவண்ணன் நின்னாலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னும் முன்னும் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோ ரெம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமிழும் குழலி கடைதிறவாய் பந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தால் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறிக் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் மேல் வைத்து கிடந்த மலர்மாராய் வாய்த்திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற கிள்ளையால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவர் அமர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் முக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழிதொலைத்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணி மாப்போல் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக் கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போற் வந்தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரைப் பூப்போல் செங்கண் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் அங்கிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய்.
மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து பேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்தரி மூரி நிமிர்ந்து மூழ்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனமே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. சென்றங்குத் தென்னிலங்கை சென்றாய் திரள் போற்றி. பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்றுக் குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. குன்றுக் குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகைகெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி. என்றென்றும் உன் சேவகமே ஏந்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்துவர தரிக்கில்லா னாகித் தான்தீங்கு நினைத்த கருத்தினைப் பிழைப்பித்துக் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வன்காள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை யெல்லாம் நடுங்கும் முதல்வனான் பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப் பாடுடையனவே சாலப் பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா உன்தன்னைப் பாடிப் பறைகொண்டு யாம்பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகவே என்றென்னைப் பல்கலனும் யாமணியோம் ஆடை உடுப்போம் அதன்பின்னே பால்சோறு மூடநெய் பெய்து முழங்கை வழிவாரக் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன்தன்மை பிறவிப் பெருந்துணைப் புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாம் அடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்துநீ குற்றவல் எங்களைக் கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகாண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றவை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக் கடல்கடைந்த மாதவனைக் கேசவனைத் திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறைகொண் டாற்றை அணிப்புதுவைப் பைங்கமலத் தண்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவாய் எம்பாவாய். வங்கக் கடல்கடைந்த மாதவனைக் கேசவனைத் திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறைகொண் டாற்றை அணிப்புதுவைப் பைங்கமலத் தண்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவாய் எம்பாவாய்.